நாலு கொலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம் அவர் நம்மை எப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தின் விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஆமாம் அவர் தம்மை தாமே ஒப்பு கார்பேட் பாட்டில் நாம் என்ன பண்ணணும் தம்மை தாமே நம்மள ஒப்பு கொடுக்க தெரியல நம்ம பேரை சொல்லி கிறிஸ்துவை ஒப்பு கொடுக்கணும் கலாசின்ஸ் வாட்ஸ்ஆப் ஃபோர்வர்ட்ஸ் ஊ கேவ் ஹிம் செல் ஃபார் அவர் சின்ஸ் தட் இயட டெலிவர் அஸ்ரம் திஸ் பிரசன்ட் ல் ஏஜ் அகார்டிங் டு தி வில் ஆஃப் அவர் காட் அண்ட் பாதர் கவனி அவர் நம்ம இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி அவர் நம்ம இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம் பொல்லாத பிரபஞ்சம் ஆமாம் எங்கே பொல்லாத பிரபஞ்சம் பொல்லாத பிசாசு வார்த்தை கேட்டதுமே ஏவாள் இந்த கனியை புசித்ததுமே பொல்லாத பிரபஞ்சம் பழம் வந்துச்சு திகில் வந்துச்சு ஓடுறான் ஓடிகிறா ஏவா ஆதாமும் ஓடுறான் அங்கேயே பழம் வந்துச்சு அந்த பழம் இன்றைக்கி இருக்குது ஆமாம் ஓடுறாளா போலீஸ்காரன் இது திருடம் திருடிட்டாங்க போலீஸ்காரன் வர்றேன்னா என்ன பண்ணுறான் ஹாஹா சிஷினா இருக்கிறான் எங்கே போய் ஒழிமோ அங்கெல்லாம் ஒளிகிறான் அப்போது அவர் நம்மை இப்போ இது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் ஆமாம் அங்கேயே ஒப்பு கொடுத்துட்டார் ஏதேன் தோட்டத்தில் அதான் வேவாள் பொல்லாத பிரபஞ்சத்துக்குள்ளே போயிட்டாங்க அந்த கடிய புஷுக்கு பயப்படுறாங்க கலங்குறாங்க சாக போகிறோம் சாகும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாகவே சாகம் சொல்லிட்டாரு என்ன பண்ணுறாங்க சாகு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கப்பா சாகு எனக்கு வரப்போகுது அவ்வளோதான் டாக்டர் சொல்லிட்டாரு ஆ ரெண்டு மாதம் தான் டைம்மு ரெண்டு ஒரு ஒரு மாதம் இருபத்தஞ்சி நாள் ஆகிடுச்சி இன்னும் அஞ்சு நாள் தாங்குது ரெண்டு மாதம் ஆள் போயிடுவாங்க சொல்லிட்டாங்கன்னா என்ன வருது பயம் வருதா இல்லையா அந்த மாதிரி தான் இந்த கனியை புசிக்குனால ஆனால் எத்தி நாள் வாங்க அது ஆமை முப்பது வருஷம் வாய்ந்தோன்னான் அப்போது அவன் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வாய்த்துக்கு என்ன பண்ணார்ங்க ஒப்பு கொடுத்தாரு கொல்லாத பிரபஞ்சத்தை இருந்து விடுவிக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவையை சித்தத்தை நம்முடைய பாவங்களுக்காக ஒரு மிருகத்தை அடித்தாங்களாம் ஏதே தோட்டத்தில் ஆ ஒரு பகுதெற்ற மிருகத்தை அடித்து ரத்தத்தோடு கூட அந்த தோல் உடைய போத்துறாங்களாம் அவங்க என்ன பண்ணாங்க அத்தி அலையத்து ஊற்றினாங்களா அத்தியலை வந்து என்னன்னா சுய நீதி ஆமாம் ஏசு குஸ் ரத்தம் சகல பாவகளை இன்னைக்கு ஆமா ரத்தம் சுற்றுதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு கிடையாது இவங்க என்ன பண்ணிட்டாங்க அத்தி அலையத்து சுற்றிக்கினாங்க அத்தி அலையேத்து சுற்றினா என்ன காஞ்சு காஞ்சி காஞ்சு போவதா காஞ்சி போய் எல்லாம் பரம்பரம் போய் நிர்வாணம் தெரியும் அத்தியில் இல்லைப்பா ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே நீ போட்டப்படணும்னு சொல்லி தம்மைத்தாமே கிறிஸ்துவ கடையாலும் ஒரு மிருகத்தடித்தார் பாருங்க தேவனாகிய கத்த அப்போது பொல்லாத பிரபஞ்சத்திலேருந்து அந்த மரணத்துலேருந்து அங்கே தப்சி நாங்கள் வாழும் தப்சி எதை தொண்டு துரைத்தி அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வாய்ந்து அதுக்கப்புறம் வாக்கு தத்து கொடுத்தாரு மேஷியா வரப்போறாரு இயேசு வந்து உங்களுக்காக சிலுவில ரத்தம் சிந்தை போகிறாரு அந்த ஏ சுகசு ரத்தத்தினாலே நீங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு நீங்கள் பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்போ அவர் நம்மை அவன் நம்மை இப்பொழுது இருக்கிற அவன் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்துக்கு விடுவிக்கும்படி இந்த ஐந்தே பொல்லாத பிரபஞ்சம் விடுவிக்கும்படி அங்கே எதே தொடக்கத்தில் எதே தொடக்கத்தில் தொடங்கின அந்த பொல்லாத பிரபஞ்சம் இன்னைக்கு வெளியே பாவமும் மரணமும் வியாதியும் கலக்கமும் பழமும் இருக்குதா இல்லையா அதே பழம் அதே கலக்கம் தான் அதே மரணம் தான் அதே கொள்ளை நோய் அதே ஆபத்து தான் அதே விபத்து தான் அப்போ பொல்லாத பிரிவிந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகியே தேவனுடைய சித்தத்தின்படியே பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே என்ன ஒப்பு சொல்லுங்க நல்லமே இப்ப ஜனங்களுக்காக அதே ஜீவனிய ஒப்பு கொடுக்கிறாரு பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி மத்திய மாற்றம் கையோவா இல்ல உங்க ஆளுங்களுக்கு என்ன பண்ணனா உங்க வீட்டில் இருக்கிற ஆளுகளுக்கு பொல்லாத பிரபஞ்ச விடுவிக்கும்படி ஜீவனிய ஒப்பு கொடுக்கணும் யாருக்கு தேவருக்கு ஆபம் வந்து முழு உலகத்துக்கு உடனே தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் அப்படின்னு என்னன்னா நீடித்து ஆயுசு கிடைக்கும் அற்பாயத்தில் சாக மாட்டாங்க திடுகிற கொள்ளுகிற பிசாசும் சங்காரத்தை தான் ஓடிடுவான் உங்கள் ஆளுகளை காப்பாற்றிடலாம் அப்போது தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் அப்போது நீங்களும் என்ன பண்ணணும் கொள்ளாத பெருமைத்திற்கு விடுவிக்கிறதுக்கு ஏ சுஷ் ஜீவன் பரிபூர்ணி ஜீவனும் ஒப்பு கொடுக்கணும் யாருக்கு உன் பேர் சொல்லி பிதா வாங்கி தேவனுக்கு ஒப்பு கொடுக்குறோம் நமக்கும் பிதா வாங்கி தேவனுக்கு பாவம் செய்தால் பிசாசு கொடுக்க வந்தால் சமாதானம் இல்லை உலகத்துக்கு நம்ம பாவத்தை உலகத்துலேருந்து பிரச்சனை தேவனத்துலேருந்து கட்டாயிச்சு உடே பிசாசு கொண்டாட்டம் பொல்லாத காரியத்தை வாழ்க்கையில் செய்துட்டே செய்துக்கிட்டே குழந்தையேச்சா அதுக்கு தான் அவர் நம்ம இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி இங்கிலீஷ் என்ன கொடுக்குது ஊ கேவ் இம்செல்ப் இன் அவர் சின்ஸ் தட் ஹீ மைட் டெலிவர் டெலிவர் பண்ணுறது விடுவிக்கும்படி ஆமாம் நீ டெலிவர் பண்ணிடலாம் ஜனங்களை பொல்லாத காரியத்திலேருந்து நல்ல மேற்ப ஜனங்களுக்காக லேக்ட் பிசாஸை ரெண்டாயிரம் பிசாசு டெலிவர் பண்ணாரா இல்லையா டெலிவரிஸ் பேட்டிங்குறாங்க பாருங்க டெலிவர் பண்ணுறது ஆமாம் அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிசாஸு பொல்லாத காரியம் டெலிவர் ஆகுறதுக்கு உங்கள் சின்ஸு சின்ன தான் பாவம் டெலிவரி பண்ணுறதுக்கு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டேன் கான்சியஸாக இருக்கணும் மறந்தடக்கூடாது ஏன் சுய மந்த சுத்தமாக மந்த நீதினாக்கா நர்மதிம காரியத்தில் போய் உயிரிடுவேன் சுயநீதி நீதி அநீதியை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒப்பு அது நெகட்டிவில் போய் பாவத்தையும் மன்னத்தையும் ஒப்பு கொடுப்பேன் தேவருக்கு தனக்கு கொடு உடனே பொல்லாத காரியம் விஸ்வாசம் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக பொல்லாத்தையும் நடக்குதுங்க என் வாழ்க்கையில் எங்கே போனாலும் பொல்லாத காரியமே நடக்குதுங்க சொன்னாங்களே இல்லையா எங்க போனாலும் பொல்லாப்புங்க எனக்கு அமெரிக்காவுக்கு போனாலும் பொல்லாப்பு பம்பாய்க்கு போனாலும் பொறாப்பு பெங்களூருக்கு போனாலும் பொருளாப்பு மெட்ராஸுக்கு போனாலும் பொருள் வேலூர் போனாலும் பொல்லாப்பு ஏன்னா எங்கே போனாலும் நண்பத்தை வச்சு சுமந்துக்கு போகிறேன் ஆனால் எங்கே சொல்கிறார் அவர் நம்ம இப்போ இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம் விடுவிக்கும்படி டெலிவரி பண்ணும்படி நம்முடைய பிதாவாகிய தேவடைய சித்தத்தின் படி பிதாவாகிய தேவடைய சித்தத்தின் படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் எனக்காக என் ஜீவனை ஒப்பு கொடுத்தார் சிறுமியில் அந்த ஜீவ சரஞ்சீவனத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு நான் கொடுக்கும்போது யுவர் ஏ டெலிவரன்ஸ் பாவத்திலிருந்து சாப்பத்திலேருந்து தீவிரவாதக்காரன் லெய்கு ஒப்பி சாப்பிடுச்சுவன் எல்லாம் டெலிவரிஸ் ஆகிடாங்க பாருங்க ஏசு தம்மையே ஒப்பு கொடுக்குறார் முப்பத்தெட்டு வருஷம் வியாதி டெலிவரன்ஸு அந்த ஜீவனை கொடுக்காங்க யாருமே இல்லை இயேசு தான் இருக்கிறாரு அந்த சுயே சொல்ல கற்றுக்கூடாது இந்த ஜீவனை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ண ஜீவம் மாறுத ஜீவ பார்த்தையே எல்லாம் நன்மத்தையும் காரியத்தை சாப்பிட்டு எங்கே பார்த்தாலும் பொல்லாதவனா இருறோம் ஆதாம் மே மாதிரி பயந்துக்கிட்டு நடிக்கிட்டு கண்கள் நீச்சமாக சுய நீதை அணியில விசாசு திருடுறதை கொண்டது ஐகமாக வைக்கிறான் திருடம் திருடமும் பொல்லவும் அழுக வருகிறானேன்னு ஆமாம் நானும் அவங்களுக்கு ஜீவனை ஒப்பு கொடுக்க வந்தேன் அந்த ஜீவ சொல்ல ஜீவல்ல தேவி நீதி இயேசுக்கு சாம பரலோகமே கிடையாது ஜீவல்ல நண்பேமையில் எல்லாம் பொல்லாத காரியம் பாவம் சாபம் மரணம் தரித்தோம் அதை போய் தேவனுக்கு தனக்கு போக்கு கொடுக்காத எந்த நேரத்தில் மரணம் வரும் ஜீவன் தேவி நீதிட்டு ஊதி தருசு சுஜீவன்ல இல்லை நண்பத்தேம்களை பாவம் மரணங்குது பொல்லாத காரியம் ஒன்று சூழ்ந்து கொள்ளும் அதான் சொன்னார் அவர் நம்ம இப்போ இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திறந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தா ஒப்பு கொடுத்துறேன் இல்லைன்னா நன்மத்தேமைய பிசாசு ஒப்பு ஏதோ ஒன்று ஒப்பு நியூட்ரல் ஆனுவேன் மனுஷன் எப்பவுமே நியூட்ரல தான் ஒன்று பிசாசு ஒப்பு கொடுக்குறான் இல்ல கிறிஸ்துவ ஒப்பு கொடுக்குறான் கிறிஸ்துவ தேவன் தனக்கு கொடுக்குத்தா கொள்ளாத பிரபத்தை விடுவிக்கும் நண்பத்தேமன் காரியத்தை தேவத்தனை குழுத்தா ஆசிர்வாக்கத்தை டெலிவரி ஆகி பிசாசு போய் சிக்கிக்கிறான் கையெந்த டெலிவ அதனால் ஒப்புக்கொடு ஏசு ஜீவன் பரிபூரண ஜீவன் அந்த ஜீவனில் தேவி நீதி டூ தேர்ந்திருக்குது தேவி நீதி தேவ தடுகவாதம் வந்து முழு முழுக்க பாவத்தில் டெலிவரி ஆகிடும் சாப்பத்துக்கு ஆச்சீர்வாதம் எல் லிட்டரு ஆச்சிர்வாதம் சாப்பத்துக்கு ஆப்போசிட் ஜீ ஆசீர்வாதம் தேவன் தடு சாபத்தில் இருந்து விடுங்க அப்புறம் தரித்திரத்துக்கு ஜீவல்ல ஜீவ ஜீ ஐஸ்வரியம் இயேசு எல் லீட்டர் ஐஸ்வர்ரியம் தேவனுக்கு ஆதாவது முழு உலகத்துக்கு தான் டெலிவரி தரித்திரத்து டெலிவரி ஒருத்த செத்தே போயிட்டான் முழித்தையும் செய்வோம் தேவனுக்கு ஆதாவது முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய்க்கு மரணத்திலிருந்து விடுதலை டெலிவரி டெத்திலிருந்து ஈவல் டெத்திலிருந்து விடுதலை அப்புறம் பாதாளத்துக்கு போகிறது பர்லோகராஜ் சார் தேவன் தனக்கு ஆதாவது முழு பாதாளத்திலிருந்து விடுதலை அந்த டெலிவரியில் அவ்வளோக்கு இந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து வியாதிலிருந்து எல்லாம் பொல்லாத காரியத்திலிருந்து விடுதலை அதுக்கு தேவி நீதி உழித்தெந்தல் பாவ மன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் ஐஸ்வர்யம் ஏசு கிறிஸ்து ஆமென்ற வாக்கு தான் அதை பிதாகுமார் பசுத்தாவி ஆதாத்து முழு உலகத்துக்கு ஒப்புகுத்துக்கிட்டே இருக்கணும் ஆமாம் சும்மா போடுறது ஆறு இந்த கிறிஸ்துவ மந்த திறந்தாக்கா அது சுயநீதி அநீதி தேவனுக்கு தர குலுத்து கொடுத்து பிரச்சனையாகவே இருக்கும் வாழ்க்கை பொல்லாத காரியமாக பிசாசு உரிமையாக வருவான் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருக வேறு கூறான் நானுவிகளுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும் அது பரிபூர்ண பணம் வந்தேன்டா ஆனால் தான் ஏசு மத்திய மாற்று நோக்கா ஃபுல்லாக போய் தன்னையே கொடுக்குறான் ஜீவை சே வராத்தோம் பாவத்தின் சம்பளம் மரத்தில் உலகம் ஃபுல்லாக சிக்கியிருக்கிறாங்க அதுக்கு பரிகாரம் தேவி நீதி சம்பளம் ஊய் தான் சீவை சரீரம் திரும்பி படிக்க முச்சுடும் சம்பத்தில் கலாத்திரி ஒன்று நாலு யாராவது சத்தம் அப்படி பாய்ஸில் ம் நம்முடைய பாவங்களுக்காக பாவம் செய்வதா ரோமன் மூடி எல்லோரும் பாவம் செய்து எல்லாம் வந்துட்டாங்க எங்க அப்பா அம்மா தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் படித்தோம் படிக்காத ஏழை படக்கார அரசியல் தலைவன் சிறிய பெரிய முதியோம் வாலிபன் ஆப்ரிக்காக்கார் ஐரோப்பாக்கார் அமெரிக்காவுக்கார் எல்லாம் ஆதா வைதான் பிறந்துட்டுக்கிறான் பாவம் ஜெயிச்சுக்கிறான் நம்முடைய பாவங்களுக்காக இயேசுவை ஒப்பு தேவன் தரம் ஒப்பு கொடுக்கணும் வேலை ஒப்பையே கொடுக்க மாட்டேன் இருந்தாக்கா பாவத்தை மரத்துக்கு ஒப்புத்து பாவத்திலேருந்து பொல்லாத பிரபஞ்சத்தில் போய் சிக்கிக்குவான் பொல்லாத காரியத்தை செய்து கட்சியில் பொல்லாத பாதாளத்துக்கே போய் சேர்ந்துருவான் ஹலோ லுயா ஜமல்லம்மா ஆமாம் கிறிஸ்துவை ஒப்புவிடுங்க ஏ சு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை ஒப்புவிடுங்க பிதாகுமார் பசுத்தாவி ஒப்புடுங்க ஆதான் வந்து முழு உலகத்துக்கு ஒப்புடுங்க பொல்லாத பொள்ளாத திங்க கவனி அங்கே ஒரு பிரசங்க நடக்குதுங்க கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஒப்பு உலகத்துக்கு ஒப்புடுங்க எல்லாம் பொல்லாத பிரபத்து விடுதலாகிடுங்க ராஜாத்திய விருந்திலே துராட்சம் பரிமாறப்படுகையில் யூதகுலத்தை சங்காரத்துக்குலேருந்து விடுதலையாகிட்டான் பஸ்காட் ரத்த தச்சு நிலைக்காலில் பூசந்தமே மோசுவில் பார்வன் கொடுமைத்து அடிமை தடுத்து விடுதியா காணாத கொண்டு போயிட்டான் இல்லை லூயா அப்போ நம்முடைய பஸ்கா கிறிஸ்து நமக்காய் பலியிடப்பட்டு எந்த கொடுமை இருந்து நீ வெளியிலாம் எந்த ஃபார்வர்டு இருந்து வெளியில எந்த ஆமான் இருந்து நீ வெளியிலாயிலாம் கிறிஸ்துவை தெய்வம் தனக்கு ஆதம்தான் முழு உலகத்தோடு அந்த இயேசு ஜீவன் பருமூட ஜீவனுக்கு வேலையே போட முடியாது வானது மசாக்க அதிகாரிக்கிறது கிறிஸ்துவ நான் கொடுக்க மாட்டேன் மார்த்தட்டிக்கிட்டு மார் மார்த்தட்டி பிசாசு வருவான் வானா மச்சா நீ ஆள் உன்னை திருடுவேன் உன்னை கொல்லுவேன் உன்னை அழிப்பேன் உன்னை எல்லாம் பண்ணி உன் மூலமா குடும்பத்தை அழிச்சு சமுதாயத்தை உலகத்தை அழிப்பேன் உன்னையே வச்சு குடும்பத்தை அழிப்பான் பாவத்தை வந்து தேவத்தான் உலகத்துக்கு கொடுத்து சமுதாயத்தை ஏசு கிட்ட பார்த்தீங்கன்னா ஏசு பருவத்தை வச்சு தேவத்தை உன்னையும் ஆஸ்வதிப்பாரு உன் மூலமா உலகத்தையும் ஆஸ்வதிப்பாரு கையெத்தா பசுத்த பிதாவே தனிமையான காலை வேலையில் கலாத்தியர் ஒன்று நாலின் படி அவர் நம்மை புய்து இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தில் விடுதலையாக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் அனுடைய கல்வார் சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு மண்டியும் என்று சொல்லி உங்களுடைய ஜீவ ரத்தத்தையே ஒப்பு கொடுத்தீர் எங்கள் பேர் சொல்லி காட் பேட் பாட்டில் அதை கரெக்டாக செய்துட்டேன் மேன் பேட் பாட்டில் அது செய்து தான் விசுவாசம் நீ என்ன தான் உங்களுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தா நாங்கள் நன்மை தேவையே செய்துட்டு இருந்தாக்கா எங்கள் வாழ்க்கையில் பொல்லாத காரியம்தான் நடக்கும் ஆமாம் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு நாங்கள் கொடுக்கும்போது தான் கொல்லாத பிரபஞ்சத்தை வெளியில அதுக்கு பேர் தான் விசுவாசம் சிலுவையில் எவ்வளோ தான் ஆள் ஜீவரத்து மனதோ சாக பரலோகத்தை எழுதி வச்சாலும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாதிரியே பாவத்தில் மனதை அவிசுவாசம் அவனை போய் சந்தை இருக்கிற அண்ண தேவையிலே வாய்ந்தாக்கா விசுவாசக்காரின் தான் எங்களோட வாழ்க்கையில் நிறைவேறும் அதனால் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம் ஏசு ஜீவன் பரிபூர்ஜி என்ன பிதாகுமார் பஸ் ஆதாம் வந்து முடிவுக்கு வாய்னாலாம் வெளிப்படுத்துகிறோம் இடைவிடாமல் வெளிப்பு எப்பாவது வெளிப்பு தாவே பொள்ளாத பிரபஞ்சத்திலிருந்து வெளியிலாக்கும்படி டெலிவராகும்படி சாபத்திர பாவத்த மரணத்தில் தாதாத்திலிருந்து வெளியில் ஆஸ்வதிக்கப்பட்டு அவனுடைய ஐஸ்வர்ய சமாதான சந்தோஷம் வெற்றி ஜெயம் வாழ் தேடு நலம் விஷாலம் மகிமை காணும் புகைச்சி வெற்றி ஜெயம் வாடரே காணா தேச வாழ்வு உண்டாக இந்த செய்தி கேட்கும் பயன்படுத்தும்படி ஜெயிக்கிற தாவே ஏ செங்கு சுற்றி இந்த பிசாசின் பல்ல விழாக்கும்படி யாவரும் குணமாக்கிறது போல குடும்பத்தார் இனத்தார் தேசத்தார் எல்லாரும் வெளியிலாக்கும்படி எல்லோரும் பாவம் செய்து தெய்வம் பகிவேற்று போயிருக்காங்க

பகுதி உண்டாவதாக எங்களுடைய பெயர் பாத்ரா துளசி ராமன் தாமஸ் பரிபூர்ண சபை சோழர் பகுதியை சபை நடக்கிறது ஒவ்வொரு நாட்டிலையும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க துளசி ராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள் யூடியூபில் போங்க ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க சப் கேஸ் பண்ணிக்கொள்ளுங்கள் நண்பர் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்திகள் ஷேர் பண்ண ஒரு நூறு பேருக்கு இந்த ஷேர் பண்ணுங்கள் இந்த செய்தி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் கொடுக்கப்பட்டது கத்தூர் முகாவஸ் செய்திப்பாளராக இந்த செய்தியை மறுபடியும் மருந்துகள் சேனல் சத்தியர்கள் கடைசி நாளில் தேவையான வல்லமையாக பயன்படுத்தும்